ஆண் பெண் வேறுபாடு காமிச்சிங்கன்னா அந்த வேறுபாட்டை அந்த பையன் போய் வெளியில காமிப்பான். அந்த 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 பக்கத்து வீட்டு பையன் அதே மாதிரி வேறுபாடு காமிச்சதுனால நம்ம பிள்ளை கஷ்டப்படும். ஸோ அதனால நல்லா சாப்பிடுங்க பிள்ளைங்களா. தயவுசெய்து சீக்கிரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துறாதீங்க, நல்லா படிக்க வைங்க.
ஃபோன்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க.
ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. ஆம்பளை பையனையும் தயவு செய்து சொல்லிக் கொடுங்க. எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலும் பிள்ளைங்க வந்து பார்த்து கேலி பண்ணக்கூடாதுடா, அந்த பிள்ளைங்க ஒரு உயிர் தான், வாழ வானத்துலேருந்து இறங்கி வந்த உயிர் கிடையாது அது. அப்படி வித்தியாசமா பார்க்காதீங்க, பேச விடுங்க, பழக விடுங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பிள்ளை நல்லா எப்படி நம்ம மேல நம்பிக்கை இருக்கோ நமக்கு, அதே மாதிரி நம்ம நம்பிக்கையை வச்சு அனுப்பணும், சொல்லணும். உன்னை எல்லாரும் படிக்க வைக்காத போது நான் உன்னை படிக்க வைக்கிறேன்னா உன் மேல இருக்கிற நம்பிக்கைன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா அந்த நம்பிக்கை அந்த குழந்தை காப்பாற்றும். சீரியல்லாம் விட்டுருங்க, கொஞ்சமா பாருங்க. பத்து சீரியல் இருந்தால் ரெண்டு பாருங்க போதும், இல்லை பத்துலேருந்து அஞ்சு பாருங்க போதும். எல்லா நேரம் பார்த்துக்கிட்டு வீட்டுக்காரன் தூக்கில் தொங்கினாலும் பரவாயில்லன்னு சீரியல் பார்த்துட்டு இருக்க வேணாம், புரியுதுங்களா? அதனால குழந்தைகளை பார்த்துக்கோங்க, குடும்பத்தை ஆரோக்கியத்தை பார்த்துங்க, வீட்டுக்காரையும் கவனிங்க. வீட்டுக்காரங்க இருக்கீங்க நிறைய பேர் இங்கே, ஆம்பளைங்க வந்திருக்கீங்க. முதல்ல சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. சாப்பிட்டியான்னு யாருமே கேட்கறது இல்லை. அதுதான் பெரிய கவலை. வீட்டில் நடக்கிற சண்டைக்கு பெரும்பாலான காரணம் என்னன்னா அப்படிதான் காரணம். அதே போல ரெகக்னிஷன், வீட்டுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா போதும், அவ்வளோ நேரம் தொட்ட கஷ்டம்லாம் போயிடும். ஆனா அது யாரும் சொல்றது கிடையாது. அதனாலதான் பிரச்சனை காரணம். அது சொல்லாட்டியும் பரவாயில்ல, ஆண் ஜென்மங்கள் அப்படிதான் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து உண்மை, உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, ஆண்கள் வந்து தன்னுடைய குணம் வந்து பாராட்டுதல்களை வெளியில சொல்ல மாட்டாங்க, சரியா? அதனால அவங்க சொல்லணும்னு எதிர்பார்க்காம நம்ம கடமையை நம்ம செய்வோம். நம்ம கடமையில முதல் கடமை நாம நல்லா சாப்பிட்டு நம்மளுடைய உடம்ப நல்லா பார்த்துக்கணும். உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போகாம என்னமோ காசை சேவ் பண்றோம்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகாம அப்படிலாம் இருக்காதீங்க. முதல்ல உங்க ஹெல்த்தை பாருங்க. உங்களோட ஆரோக்கியம் தான் மிக சிறந்த ஒரு மருந்து உங்களோட குடும்பத்துக்கு. ஸோ அதனால திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, உங்க குழந்தைகளுக்கு நிறைய நேரம் செலவு பண்ணுங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க பாத்துக்கங்க, நிறைய சத்தான உணவுகள் சாப்பிடுங்க. உங்களுக்குன்னு ஒரு சில நேரங்கள் ஒதுக்கி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பக்கத்துல தானே இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமா இருங்க. எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். Thank you.
Thank you.
அடுத்து நன் நன்றியுரை இன்ஸ்பெக்டர் ஜனக்.
ஏன் நாங்கள் மீட்டிங்கில் இருக்கோம். நாங்கள் மீட்டிங்கில் இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நமக்கு மேடத்தோட க டைட்டு ஷெட்யூல்லையும் உங்களை எல்லாம் வந்து பார்த்து உங்களுக்காக நிறைய அறிவுரைகள் வழங்கினாங்க.
எல்லாம் முடியல, வா பெருமாள். ஆ
எல்லாரும் ரெண்டு காதில் வாங்கி ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுட்டு போகாமல் மேடம் சொன்ன அறிவுரைகள் எல்லாத்தையும் செயல்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
ஆ மேடம் ரெக்கார்டிங் பண்ணிடு.
நன்றி, வணக்கம்.
எல்லாம் அமைதியாக கொஞ்சம் இருங்க. டீ பிஸ்கட் சாப்பிட்டு போகிறோம். ஒரு நிமிஷம் ஒரு பத்து.
அதெல்லாம் ஒருத்தர் கூட போக மாட்டாங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க.